முதல் எஸ் டி போலீஸ் நிக்கிற மாதிரி இப்ப ஒவ்வொரு ரோட்டாலையும் களத்தில் ஒரு ஒரு இது கண்டா வேண்டும் முதலே முப்பது போராட்டத்தில் ஓடுமே ஜனக்கெடு அதன உயர்ந்த உயர்ந்தாலும் இல்ல ஒருத்தருக்கும் இல்ல காலிமையிலும் வீட்டில் ஆக்கள் ஓட்டும் எந்த நெறியை பற்றிக்குள்ள வந்த ஒரு நிதி லீசிங் நிறுவனம் அனைத்தும் எங்கிட்ட இந்த ரேட்டில் இந்த லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இல்லைக்கு உட்பட்ட எந்த இடத்துலயாவது ஒரு கதிரையும் மேசையும் போட்டோ கம்ப்யூட்டரையும் போட்டோ இந்த நிதி கையாடலாம் நடத்தலாம் இதுதான் இலங்கை சட்டம் இல்லை நீங்கள் ஆங்கிலத்தில் சிங்களத்தில் சிங்களத்துலீங்க அது பிரச்சனை இல்லை தமிழில் இனி இண்டையில் இருந்து இனி காலங்களில் தமிழில் இருக்கணும் கொண்டு போய் தெரியாது எல்லாத்தையும் சைனை பண்ணி பண்ணி தெரியாத ஒந்தாச்சி மடத்தில் நடந்த பிரச்சனை கூட தெரியும் கிழமை லோன் கொடுக்கலாது இது வட்டி கொடுக்குற இடமில்லை கிழம லோன் கொடுக்கலாது ஒரு வருடத்துக்கு எங்கள் லைசன்ஸுக்கு வந்து மூவாயிரம் காசு தான் அறையுது அங்கே மூவாயிரம் குடும்பம் இல்லாமல் போகுது சபைக்கு உட்பட்டு சபையில் ரேட் லைசன் நீங்கள் பதிவு எடுக்கும் வியாபார சான்ற எடுக்கணும் அதுக்கு அந்த வியாபார எடுக்கிறா இருந்தால் எங்களை சட்டத்திட்டங்களுக்கு நீங்கள் ஏற்றவாறு நீங்கள் நினைச்ச மாதிரி இருநூற்றி அஞ்சு இருநூற்றி ஆறு வீதமும் பட்டி எடுபடுது இருநூற்றி ஆறு வீதம் எடுக்கலாமா இந்த பைலோ அடிப்படையில் நீங்கள் நடைமுறைப்படுத்த விட்டால் ரேட் லைசம் வந்து இருபத்தி இண்டையோட கேன்சண்டப்படும் நிதி நிறுவனங்களுக்கு வழங்கப்படுற அரச சட்ட திட்டங்களுக்கு மேலாக ஏதாவது வட்டி விதம் ஒன்று வாங்கினாலும் இண்டையிலிருந்து அது பூட்டப்படும் சீல் வைக்கப்படும் அதை அதுக்கு பிறகு நீங்கள் நீதிமன்றம் மூடாக உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்லாமல் உங்களோட கலந்துரையாடி இந்த பிரச்சனை ஒரு தீர்வை பெற்று தரத்துக்கு தான் வந்துடுங்க சேவைகளை இப்போ நுங்கன்ற இதில் போகிற வீடு தேடி உங்களுக்கு ஏற்படுற செலவு தானத்துக்காகத்தான் கூடிய உச்சகட்ட பட்டி மூணு விதம் வாங்கலாம் அதை தவிர நீக்கி வாங்க இல்லாது அதை தவிர நீங்கள் வாங்கலாம் எங்களை இயலாதுன்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக பூட்டிட்டு உடனடியாக பூட்டணும் முண்டைக்கு கிழமை லோன் கொடுக்க இல்லாது இது வட்டியை கொடுக்குற இடமில்லையே கிழமை லோன் கொடுக்க இல்லாது மாதா லோன் மட்டும்தான் கொடுக்கலாம் அதுக்கெல்லாம் ஓம்பட்டால் மட்டும் உங்களுக்கு இன்றைக்கு இண்டைக்கு ரேட் லைசன்ஸ் தர தரப்படும் அப்படி இல்லை இந்த லைசன்ஸை இண்டையோட கேன்சல் பண்ணப்படும் இந்தியோட சட்டம் அமல் அமல் ப அமல்படுத்தப்படும் உருக்கமடைந்த துறைநிலாவின் வரைக்கும் நீங்கள் போகிற ஒரு ஆயிருக்கலாம் இருக்கலாம் லீசிங் கம்பெனி ஆகிருக்கலாம் எல்லாம் டோட்டல் இது டோட்டலாக தரப்பட்ட இலங்கை சட்ட திட்டத்துக்கு அமைவாக நாங்கள் நடப்போம் இலங்கை சட்டம் சொல்லுது மத்திய உங்களுக்கு தந்திருக்க மாதிரி படிங்காத எங்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தின் பிரிவாதம் போலீஸில் கொண்டு என்ட்ரி போட்டு போலீஸ் கூட தான் ஒரு வீட்டில் போய் இந்த பானத்தை தூக்கிட்டு போகலாம் விட மட்டும் படி தூக்கிளாது அதனால உண்மையாக சேர்க்கூடாது என்னவோ முழு பேரும் நீங்கள் தெரிஞ்சார்கள் உங்கள்கூட வேலைகளும் போகக்கூடாது நீங்களும் ஒரு நிறுவனத்துக்குள்ளே வேலையா எங்கள்கிட்ட கட்டுக்கோப்ப மக்களுக்கு எதாவது பாதிக்கப்படாமல் நீங்கள் ஓமெண்ட்டு சொன்னால் அவங்களே தெரியலாம் ஆறாவது இதுக்குள்ள பிரச்சனை என்னடா சரி ஒரு பொதுவாக சொல்றேன் ஒரு எக்ஸண்ட் ஒரு நிறுவனம் இவர்கிட்ட பொறுப்பை கொடுக்குது இவர் லோனை அறுபது ரெண்டு ஓட்டு இவரு சொந்த காசையும் கொடுத்து அந்த லோனுக்கு அங்கே அஞ்சு விதம் ஒம்பது பத்து வீதமாக போகுது அதான் நடக்குது பேர் ஒன்று குழு ஒன்று நியமிச்சிருக்கேன் அந்த ஒவ்வொரு மாதமும் உங்களோட நிதி நிறுவனத்துக்கு நாங்கள் அந்த எங்கள்கிட்ட குழு வரும் உங்களோடய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை பாட்டு போயிடும் அந்த மக்கள்கிட்ட எல்லா பேருக்கிட்ட என்னென்ன நடந்துன்ற ஆதாருக்கு லோன் கொடுத்த அந்த சிஸ்டம் எங்களுக்கு வேணும் அந்த சிஸ்டத்தை நாங்கள் எடுப்போம் நாங்கள் எங்களுக்கு ஏதாவது குழைகள் இருந்தால் நாங்கள் அதுக்கு நேரடியாக உங்களோட கஸ்டமரை நாங்கள் நேரடியாக நாடுவோம் அவங்கள்ட்ட என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை உங்களோட நேரடியாக கூப்பிட்டோம் நாங்கள் தெளிவுபடுத்துவோம் அதில் எந்த மாற்றமும் இல்லை இது நாங்கள் இப்போ கடைசி அடுத்து இருநூற்றி ஒரு வீதமும் இருக்குது நூற்றி முப்பத்தி ரெண்டு வீதமும் இருக்குது அதை இப்படி வாங்குகிறேன் நூற்றி முப்பத்தி ரெண்டு வீதம் இப்படி வாங்குகிறேன் ஒரு வருடங்களுக்கும் ஒரு லட்சம் வாங்க குறைஞ்சது நாங்கள் வாங்கணும் உங்கள்கிட்ட லைசன்ஸுக்கு ட்ரேட் லைசன்ஸ் மூவாயிரம் தானே இப்போ வந்த மயிலோவில் பாருங்க ஒரு லட்சம் ஆ கொஞ்சம் ஒரு லட்சம் ரூபா உங்களுக்கும் நாங்கள் வா வாங்கலாம் அதையும் இப்போ இப்போ நீங்கள் இதுகளெல்லாம் நாங்கள் இருந்தாங்க மக்களை காப்பாற்றணும் நீங்கள் அதுக்கு மாதிரி கிளியர் பண்ணி சொல்லுங்கள் இப்போ ஏழு நாள் டைம் தருவோம் அந்த ஏழு நாள் டைமுக்குள்ள நீங்கள் நிவர்த்தி செய்வது ஆயிருந்தா அது உடனே எடுத்த உடனே முடிவெடுக்கல தானே உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு நீங்கள் அந்த முடிவெடுக்கல உங்களுக்கு செம்பர் லைசன்ஸ் தருவேன் ஏழு நாட்கள் மாத்திரம்தான் அந்த டெம்பரி லைசன்ஸ் இருக்கும் நடைமுறையில் இருக்கும் ஏழு நாள் கழிஞ்சால் அது டெம்பரி இல்லை நீங்கள் பூட்டிட்டு போகிறது தான் இங்கே இதில் வந்திருக்கிறாங்க நீங்கள் முழு பேரும் முடிவெடுப்பாளர்கள் நீங்க டிசைட் பண்ணுறோம் உங்களுக்கு நான் எழுத்து மூல ஆவணம் தந்திக்க முன்னாள் ஒரு முகாமையாளர் அப்படி இல்லாட்டி உங்களோட ரீஜினல் மேனேஜரையும் கூப்பிட்டிருக்காங்க நீங்கள் ஆறு வரா பந்தாக்கள் வராதோ இல்லை இதுதான் கடைசி மீன்ட்டு எந்த வித மாற்றமும் இல்லை கடைசி தீர்மானத்தை இந்த இதெல்லாம் எடுப்போம் இதுக்கப்புறம் அவர் கதைக்க கொழும்புல எந்த கதைக்கும் மத்தியம் ஒன்றுமே இல்லை எங்கிட்ட எல்லா ஆவணத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் முடிவு எடுப்போம் எங்களுக்கு நீங்க ஒரு அடகு பிடிச்சாலும் இல்ல வீடு வீடுகள் பண்ணாலும் அதுக்கு ஏலத்துக்கு போக்குள்ள அந்த ஏலத்துல ஏலத்துல டேட்டில் எங்களுக்கு விருதாக்க ஒரு கடிதம் பெறணும் அது கடிய பார்க்கல என்ன என்ன காரணம் அந்த ஏலத்துல அரவுங்கிற பணம் எங்களுக்கு ஒரு விதம்

லோனை உடனடியாக கொடுத்துட்டா இப்படி ஜிலச்சின வரல இப்போ உடனடியாக ஒரு மாத லோனாக மாதத்துக்கு ஒரு தான் இருந்தால் நீங்கள் அற விடணும் இந்த வீட்டில் பத்து பேர் கொண்டு வந்த குழுவில் குழு லோனை எல்லாத்தையும் குளோஸ் பண்ணுங்கள் ஆனால் நீங்கள் லோனை கொடுங்க லோன் கொடுக்கணும் இல்லை நீங்கள் அறமுறை தன்மோன் இருக்குது அடுத்தது மாத லோனை கொடுங்க இப்போ பத்து பேர் குள் லோனில் ஒன்பது பேரை கட்டாமல் ஒரு நாள் கட்டலண்ட ஒன்பது பேரை அரேஞ்ச் பண்ணுறதெல்லாம் சரி வராது அப்படி ஒன்மண்ட்டு சொன்னால் இன்றைக்கு

முப்பது நாள் வரதுன்றிய நூத்தி எண்பது வருவாங்க கூடுதலாக தமிழையும் அதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்ன்ற நோக்கத்துக்காக தமிழ்லேங்க இருக்கு நீங்க சொல்றதன் படி முழுமையாகவே தமிழ்ல வரக்கூடிய பிரச்சனை இல்லை அதுக்குரிய நடைமுறைகளை கடிய தரப்பில் நாங்கள் அதை எங்களுடைய தலைமைப்படங்களை வந்து அறிவிச்சு அதையும் எடுக்கக்கூடிய நடவடிக்கை செய்யணும் அடுத்த நிதி நிறுவனங்களாக நிதி நிறுவனங்கள் மட்டும் இல்லை அதை தாண்டி இருக்கிற நிறுவனங்களுக்கும் இதே மாதிரி தண்ணீர் தமிழ்லையும் அதை நீங்க ஆங்கிலம் சிங்கள இருக்கட்டும் கேட்டோம் எங்கிருந்து தமிழ்ல இருக்கணும் அவ்வளோ வந்தாங்க

ஐம்பதாயிரம்ன்றதா எனக்கு தேவை நான் ஒரு இடிய போகும்போது இன்னொரு தொழில் லட்சம் எனக்கு ஐம்பதாயிரம் தான் தேவை நீங்க எனக்கு அஞ்சு லட்சத்துக்கு தந்து நான் நாலரை லட்சத்துக்கு எனக்கு தேவையான முழுதையும் வாங்கிட்டு ஐம்பதாயிரம் வார லாபம் வந்து ரெண்டாயிரம் நீங்க அஞ்சு லட்சம் தரக்கூடாது உங்கள்கிட்ட அரை நீங்க போற உப்பு ஏன்னா இல்ல எங்கட பாரத்தை கொண்டு தான் ஏற்றிட்டு ஒன்று